Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நிறைய ப்ராப்ளம் இருக்குங்க. சின்ன சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணால் போதும், அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிடலாம். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் ஒன், உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. குழந்தைங்க நடக்கிற வயசில் இருக்காங்க அப்படின்னா போய் போய் எல்லா டோரையுமே க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சமயங்களில் கை நசுக்குவாங்க, கால் நசுக்குவாங்க. என்னோட குழந்தையுமே பார்த்தீங்கன்னா கால் நசுக்கிக்கிட்டு ரொம்ப அழுதுட்டா. சரி, இந்த ப்ராப்ளம் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற அந்த நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு எல்லா டோருக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாய் ஆச்சு. சப்போஸ் உங்களால் அந்த எழுநூற்றம்பது ரூபாய் செலவு பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லார் வீட்லையுமே துணிக்காய வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு கிளிப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த கிளிப்பு மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம கதவை லாக் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி நமக்கு ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் ஓட்ட மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பிளாஸ்டிக் கிளிப்பை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டீல் கிளிப்பாக இருந்து அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அடிப்பக்கமாக விட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டோர் எவ்வளோ வேகமாக அடித்தாலுமே நமக்கு டோர் வந்து க்ளோஸ் ஆகவே ஆகாதுங்க. அந்த இடத்துல கேப் இருக்கும். கை உள்ளே போனாலும் குழந்தைங்களுக்கு கையும் நசுங்காது, காலும் நசுங்காது. கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே பிளாஸ்டிக் கிளிப் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூம்லையும் பர்மனெண்ட்டாக இந்த மாதிரி கிளிப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு தூங்க போகிற சமயங்களில் இந்த மாதிரி கிளிப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா கிளிப்பு மிஸ் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. இப்போ நட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போட்டிருப்பாங்க. சில சமயங்களில் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னா அரை கிலோ ஒரு கிலோன்னு வாங்கி இந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்புலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். இப்போ நான் ஒரு கிலோ பருப்பு வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்கேங்க. ஒரு கிலோ பருப்பு கொஞ்சம் ரேட் கம்மியாக வந்தது, ரிலையன்ஸில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி, இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்குன்னு தனியாக பாக்ஸ் வாங்காமல் என்கிட்ட இருக்கக்கூடிய நாட்டு சக்கரை பாக்ஸை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அதே சமயம் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்குது. உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முந்திரி பருப்புலாம் பார்த்தீங்கன்னா வாங்குற புதுசில் அப்படியே முறுமுறுன்னு இருக்கும். நாள் ஆக ஆக நமக்கு நமத்து போய் சவு சவுன்னு மாறிடுங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த பேக்கெட்குள்ளேயே நமக்கு இந்த மாதிரி சிலிக்கான் பேப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சிலிக்கான் கவரை வந்து தூக்கி போடாமல் அதுக்குள்ளேயே போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு அதை ஓப்பன் பண்ணிடாதீங்க, அப்படியே க்ளோஸ்லேயே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு உங்ககிட்ட அந்த சிலிக்கான் கவர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசியோ அல்லது ரேஷன் அரிசியோ அல்லது இட்லி அரிசியோ எது இருக்கோ எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா முந்திரி பருப்பு எத்தனை மாதம் ஆனாலுமே வண்டு பூச்சி புழு வராது, நமுத்து போகாமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இருக்கா? சின்ன வயசுலேயே முடி நரைச்சி போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அல்லது எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு ஆனால் முடி கருப்பாக இருந்தால் பரவாயில்லையேன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே விடுங்க. உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தாங்க. இந்த பழம் உங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க. இது என்ன பழம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க, சொல்கிறேங்க. இந்த இலையை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? முருங்கை இலை மாதிரி இருக்குது. இந்த பழத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? குட்டி குட்டி அந்த நாவல் பழம் மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லையா?
இந்த பழம் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நரைமுடி பிரச்சனையை இயற்கையாகவே இதை சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நம்ம கெமிக்கல் கலந்த டைலாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பழத்தையும் இதோட இலைகளையும் நல்லா அரைச்சி தலையில் பூசினோம்னாவே போதும். ஒரு ரெண்டு மூணு டைம் பூசும் போதே நமக்கு முடி எல்லாமே கருப்பாக மாறிடும். எத்தனை வயசானவங்க முடியாக இருந்தாலுமே ஈஸியாகவே கருப்பாக்கிடும். இயற்கையான ஒரு ஹேர் டைனே சொல்லலாம். இது டை மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணுமான்லாம் கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு டைம் நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா பர்மனண்ட்டாகவே நம்மளோட ஹேர் ஃபுல்லாகவே கருப்பாக மாறிடும். இந்த பழத்தை நசுக்குனா நமக்கு இங்கு மாதிரி இப்படி வருங்க. கிராமப்புறங்களில் இந்த பழத்தை இங்கு பழம்னு கூட சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்களே இப்போ என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கரும்பூலா மூலிகை தாங்க. இதுதான் ஒரிஜினல் கரும்பூலா. இதே போலவே பழம் வச்சுட்டு சில காட்டு செடிகள்லாம் இருக்குது. இது கரும்பூலான்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி பழத்தை நசுக்கி பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாகவே இங்கு மாதிரி ஒட்டணும். இந்த பழத்தை சாப்பிடலாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக துவர்க்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த பழத்தை வந்து டெய்லியுமே நம்ம சாப்பிடலாம். நம்மளுக்கு உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இதை சரி பண்ணும். முக்கியமாக முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரைமுடி பிரச்சனையை ஈஸியாகவே சரி பண்ணி கொடுத்துருங்க. எனக்கு தேவையான அளவு ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நான் கரும்புலா இலைகளையும் பழங்களையும் பறித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கரும்புலா பழத்துலேருந்து மை கிடைச்சது இல்லையா, அந்த மை எப்படி ஒட்டியிருக்குன்னு பாருங்கள். ஒரு ஏழு எட்டு மணி நேரம் என் கையில் அப்படியே சூப்பராகவே இருக்குங்க. இதை கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணும்போது தண்ணி போட்டாலுமே நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகவே ஆகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கரும்புலா பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஆனால் காரைக்காலில் எக்கச்சக்கமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த கரும்புலாவை ஆன்லைனில் இதோட பொடி பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக போட்டிருப்பாங்க. ஏன்னா எல்லா ஊர்லேயும் இது அதிகமாக கிடைக்காது. ஸோ உங்களுக்கு இந்த கரும்புலா பொடியோ அல்லது கரும்புலா எண்ணெயோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த கரும்புலா எண்ணெயை நீங்கள் கண்டினியூஸாக தேய்க்கும் போது உங்களோட நரைமுடி பிரச்சனை, இளநர பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு க்யூர் ஆகிடுங்க. முடி நல்லா கருங்கருன்னு அடர்த்தியாகவும் வளரும், நீளமாகவும் வளரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கரும்புலா எண்ணெய் அப்படி இல்லைனா கரும்புலா ஹேர் டை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்குது. ஆனால் துணி துவைச்சா அழுக்கு போகவே மாட்டேங்குது. கையில் துவைச்சா கூட துணிகள் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் வாஷிங் மிஷின் வாங்கி வேஸ்ட்டு அப்படியே தான் கிடக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. கையில் துவைக்கிற மாதிரியே துணிகள் எல்லாமே பளிச்சுன்னு இருக்கணும். அதே சமயம் துணிகள் சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கிறதுக்கும் நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க சொல்ல போகிறேன். எப்போவுமே வாஷிங் மிஷினில் துணி துவைக்க போகிறீங்க அப்படின்னா துணியை டேரெக்டாக அப்படியே மூட்டை மாதிரி உள்ளே நுழைச்சி விட்டுறாங்க சில பேர். அதாவது உங்கள் வாஷிங் மிஷினோட கெப்பாசிட்டி எவ்வளோ, இப்போது six K G, six point five K G இந்த மாதிரி இருக்கும். இப்போது உங்களோட ஃப்ரண்ட் லோட், டாப் லோட்டில் உள்ளே எவ்வளோ துணி போட முடியுமோ அந்த அளவு தான் நம்ம போடணுங்க. அளவுக்கு அதிகமான துணிகள் உள்ளே சேர்க்கும் போது அழுக்கு போகாது. நமக்கு மூட்டை மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குமே தவிர அந்த அழுக்கு சுத்தமாக போகாதுங்க. துணிகளும் ரொம்ப சுருக்கமாக மாறி போயிடும். நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட வாஷிங் மிஷினோட கெப்பாசிட்டி எந்த அளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி துணிகளை உள்ளே போடுங்க. டைரெக்டாக துணிகளை உள்ளே சேர்க்காம நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க, வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வாஷிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான பொருள் வந்து சேர்க்க போகிறோம், பேஸ்ட்டு தாங்க. எந்த டூத் பேஸ்ட் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அது என்ன கலரில் வேணாலும் இருந்துக்கலாம். கையில் வச்சு நல்லா நசுக்கி விட்டு தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக தண்ணியில் நிற்குங்க. இப்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய காலர் அழுக்கு, அக்குள் அழுக்கு, விடாப்பிடியான அழுக்கு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை எடுத்து இந்த தண்ணியில் ஃபுல்லாகவே ஊற வச்சுருங்க. ஒரு பத்தே பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். சப்போஸ் எனக்கு ஊற வைக்கலாம் டைம் இல்லை, டேரெக்டாகவே நான் வந்து வாஷிங் மிஷினில் சேர்த்துடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். இந்த பேஸ்ட்டை ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு நாள் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு அந்த தண்ணியை டேரெக்டாக நீங்கள் வாஷிங் மிஷின்குள்ளே ஊற்றி விட்டுடலாம். தேவையான அளவு வாஷிங் பவுடரையும் உள்ளே போட்டு விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் ஏதாவது இருந்தால் அதையுமே நீங்கள் டேரெக்டாக வாஷிங் மிஷினில் ஊற்றி விட்டுறலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊற வச்சு எடுத்துட்டோம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அழுக்கு வந்து இந்த தண்ணியோடவே நமக்கு போயிடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம டேரெக்டாக வாஷிங் மிஷினில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியில் இருக்க, அதாவது துணியில் இருக்கக்கூடிய தண்ணியை ஃபுல்லாகவே புழிஞ்சு விட்டுட்டு வாஷிங் மிஷினில் சேர்த்துக்கோங்க. வாஷிங் மிஷினில் துணி சேர்க்கும் போது இந்த மாதிரி ஒவ்வொரு துணியாக உதறிட்டு சேர்த்திங்க அப்படின்னா சிக்கு மாட்டாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு வாஷிங் பவுடர் சேர்த்துக்கிட்டேன், ஃபேப்ரிக் கண்டிஷனர் சேர்த்துக்கிட்டேன்.
மிஷினும்
பார்த்தீங்கன்னா நான் ஆன் பண்ணி விட்டுட்டேங்க. நார்மலாக எப்பயுமே நான் ஃபார்ட்டி த்ரீ மினிட்ஸ் செட் பண்ணுவாங்க. அதே அளவே நான் செட் பண்ணிக்கிறேன். இதுக்கு கம்மியாக கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம துணியை ஊற வச்சு தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க, மிஷின் நின்றுடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு அழுக்கு போயிருக்குன்னு நீங்களே பாருங்கள். முதல்ல பார்க்கும்போது ரொம்ப அழுக்காக இருந்த பனியன் ஷர்ட்டில் அந்த காலர் பகுதிகளெலாம் எவ்வளோ அழுக்கு காமிச்சவங்கக்கிட்ட அது எல்லாமே அந்த ஊற வைக்கிற தண்ணியிலேயே முக்கால்வாசி அளவுக்கு போயிடுச்சுங்க. மீதி இருக்கிறத நம்ம வாஷிங் மிஷினில் போடும்போது நமக்கு சூப்பராகவே அழுக்கு போயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இனிமேல் காலரில் விடாப்பிடியான அழுக்கு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணவே தேவையில்லை. இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். கையும் வலிக்காது. அதே சமயம் ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் நம்ம ஊற வச்சோம்னா போதும். சப்போஸ் டேரெக்டாக நீங்கள் வாஷிங் மிஷினில் சேர்க்குறீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின்லேயே நம்ம ஊற வச்சுக்கலாம்.
வாஷிங்
எப்படின்னா கொஞ்சம் நேரம் ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அதை பாஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியோடைய துணிகள் எல்லாமே ஊறி போயிடும். திரும்ப பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒயிட் கிளாத் கூட அழுக்கு இல்லாமல் அப்படியே பளிச்சுன்னு வச்சுக்கலாங்க. இன்னொரு விஷயம், இது கூட கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா துணிகள் சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும். ஒயிட் துணிகள்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? முடியல கை வச்சா கையோட கலண்டுட்டு வருதா? தலையில் சீப்பே வைக்க முடியல, சீப்பு ஃபுல்லாக முடியாதான் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. முடி கொட்டின இடத்துல ஏழே நாளில் புதிய முடி வளர்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல். இதில் வெறும் மூலிகை பொருட்கள் மட்டும்தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. மூலிகை செடிகள்லேருந்து டைரெக்டாக மூலிகையை பறித்து நம்ம வீட்டிலையே நம்ம கைப்பட இந்த ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வகையான மூலிகை வந்து நம்ம சேர்த்துருக்கோங்க. பூக்கள், காய்கள் எல்லாமே சேர்த்துருக்கோம். இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஏழே நாளில் முடி கொட்டின இடத்துல புதிய முடிகள் வரும். முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு தொந்தரவும் உங்களுக்கு சரியாகுங்க. முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும்.
இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் உங்களுக்கு சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட்டில் மூணு ப்ராடக்ட் இருக்குங்க. ஹேர் ஆயில், நலங்கு மாவு, சீகக்காய் மூணுமே பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட் தாங்க. Hundred percent natural, hundred percent home மேடுங்க. So நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமே எப்போவுமே வருஷமெல்லாம் நம்மக்கிட்ட இந்த மூணு ப்ராடக்ட்டும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். மூணு ப்ராடக்ட்டும் சேர்ந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. கால் கால் கிலோவாக வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர், அரை கிலோ வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர். மூணு ப்ராடக்ட்டும் ஒரே சமயத்தில் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீங்க. ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு தனியாக ஆஃபர் இருக்குங்க. ஆஃபர் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க.
இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. வாஷிங் மிஷினில் துணி சேர்க்கும் போது எனக்கு எல்லா துணிகளுமே அப்படி சுருண்டு சுருண்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு எனக்கு பிரிக்கவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க சில பேர். அந்த மாதிரி துணிகள் எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம போடாமல் ஒவ்வொரு துணிகளாக நம்ம வந்து தனித்தனியாக சேர்க்கணுங்க. தனித்தனியாக சேர்த்தாலுமே ரொம்ப லென்த்தாக இருக்கக்கூடிய அந்த லெகின் பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று முறுக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷின்குள்ளே போட்டுட்டு துணிகள் எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு மிஷினை ஆன் பண்ணி விட்டுருங்க. இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது துணிகள் ஒன்றோட ஒன்று சிக்க மாட்டாமல் இருக்கும். திரும்ப நெக்ஸ்ட் டைம் அந்த வாஷிங் மிஷின்லேருந்து பாட்டில் எடுத்து தண்ணியை கீழே ஊற்றிட்டு திரும்பவும் அதை உள்ளே போட்டு விட்டுட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். வீட்டில் பெட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜ் போடுறதுக்கும் நைட் லேம்ப் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் வந்து வச்சுருப்போங்க. இதில் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கீழால் இருக்கிறதுனால போய் க விரலை விட்டு விட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. என்னைக்கா இருந்தாலும் இது ஆபத்து தாங்க. கடைகளில் இதுக்கு வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி ப்ளக் பாயிண்ட் வந்து கொடுக்குறாங்கங்க. அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிம்பிளான டிப், நம்மக்கிட்ட பேக்கிங் டேப் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு நாலு மூணாக மடித்து இதில் ஃபுல்லாகவே ஒட்டி விட்டுருங்க. அந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்க அதில் போய் கை விடவே மாட்டாங்க. யூஸ் பண்ணாத ப்ளக்லலாம் இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கும். முக்கியமாக வீட்டில் கீழால் இருக்கக்கூடிய ப்ளக் பாயிண்ட்லலாம் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. என்னைக்கா இருந்தாலுமே நமக்கு ஆபத்து தாங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தரலாம். கீரைகள்லேயே ரொம்ப ரொம்ப அதிக சத்து உள்ள கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே மரம் வச்சுருப்போம். இந்த முருங்கைக்கீரையை வாரத்துக்கு மூணு நாள் தாராளமாக நம்ம சாப்பிட்லாங்க. முருங்கைக்கீரையை பறிக்கும் போதே அதில் புழு பூச்சி அந்த மாதிரி பூச்சி இலைகள்லாம் இல்லாமல் ஃபுல்லாகவே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துப்போங்க. ஆல்ரெடி பத்து கட்டு முருங்கைக்கீரையாக இருந்தாலுமே அஞ்சே நிமிஷத்தில் இலை தனியாக காம்பு தனியாக பிரிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேங்க. கை கூட வலிக்காமல் எப்படி ஈஸியாக இலைகளை கையை யூஸ் பண்ணாமல் பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த முருங்கை இலைகள்லாம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணியில் போடுவோம். ஆனால் தாமரை பூ தாமரையோடைய இலை இருக்கு இல்லையா, அது எப்படி தண்ணி ஒட்டாதோ அதே மாதிரி இந்த முருங்கை இலையிலுமே தண்ணி ஒட்டவே ஒட்டாதுங்க. இதை வாஷ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். மற்ற கீரைகள் மாதிரி இதை வந்து ஈஸியாக வாஷ் பண்ண முடியாது. சரி, இதை வாஷ் பண்ணுறதுக்கு உள்ளே வச்சு பார்த்தோம்னா இலைகளில் தண்ணி இருக்கவே இருக்காது. ஸோ நல்லா வாஷ் பண்ணிட்டு தானே நம்ம சமைப்போம். இதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கல்லுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒன் பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை வந்து அலசுனீங்க அப்படின்னா ஈஸியாகவே நம்ம அலசி முடிச்சிடலாங்க. இனிமேல் முருங்கைக்கீரை அலசுறதுக்கு இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீரையும் சுத்தமாயிடும், அதே சமயம் நல்லா வாஷ் பண்ணிட்டோங்கிற திருப்தியும் நமக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் ரம்யாஸ் தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸாக இருந்தால் தெரிஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் மறக்காமல் அதை சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சு, உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, take care friends.